வாங்க இன்னைக்கு பீர்க்கங்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பீர்க்கங்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம தோலோடு தான் பஜ்ஜி செய்ய போகிறோம். அதனால் நல்லா அலசிக்கங்க. பீர்க்கங்காய் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் டவுட் வரும், தோலோடு சேர்த்தா வந்து வதங்குமா, அப்புறம் தோல் சாப்பிட்லாமா அப்படின்னு. நம்ம தோல்லலாம் பார்த்திங்கன்னா துவையல் சட்னி இதெல்லாம் செஞ்சு தான் சாப்பிட்றோம் நம்ம. அதனால தோலோடு சேர்த்துக்கிறது நல்லது தான். பட் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமே வெந்துடும். பீர்க்கங்காயை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமே வேகக்கூடியது தான். அதெல்லாம் சீக்கிரமே வெந்துடும். அதனால் தோலோடய நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பிஞ்சு பீர்க்கங்காய் தான். அதனால் உள்ளே பார்த்தீங்கன்னா விதைகள் எதுவுமே இல்லை. அதனால் அப்படியே கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பஜ்ஜிக்கு மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து 1 கப் வந்து கடல மாவு வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கரைக்கும் போது கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால் மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து கடல மாவு வந்து சலிச்சே நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீர்க்கங்காய் பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது பீர்க்கங்காயில் செஞ்சாதான்னு கண்டே பிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மாவில் வந்து கட்டிகள் இல்லாமல் வந்து கரைப்படும். ஒரே ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றிட்டா கரைக்கும் போது நம்ம வந்து அங்கங்கே மாவில் வந்து கட்டிகளாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அளவு நமக்கு தெரியும், வந்து கரெக்டாக வந்து அளவு தெரியும். இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்க்க முதல்ல காமிக்க மறந்துட்டேன், சேர்க்க மறந்துட்டேன். இப்போ வந்து சேர்த்துங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா வந்து பஜ்ஜி கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் வரும். அதுக்காக தான் இந்த வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எனக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் எடுத்த பீர்க்கங்காய் வந்து பெரிய சைஸ் பீர்க்கங்காய், அதுக்கு இந்த கண்டிப்பாக அந்த 1 கப் மாவு வந்து பத்தாது. இதில் இன்னொரு ஒரு 3/4 கப் போல் வந்து சேர்த்துக்கலாம் மாவு.
இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பீர்க்கங்காய் எடுத்து நம்ம டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட வேண்டியது, அவ்வளோதான். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இதுவே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் திக்காக கூட கரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இருந்தால் திக்காக ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது வந்து மாவில் அந்த காயில் வந்து மாவு நிற்கணும், அதுதான் பதம். அந்த அளவுக்கு தான் நம்ம மாவு வந்து கரெக்டாக வந்து இது பண்ணணும். ரொம்பவும் ஊற்றக்கூடாது. அதனால தான் வந்து கொஞ்சம் திக்காக கரைக்கணும். இதுவே எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆயிட்டுது. இப்போ எல்லா காயும் மாவில் சேர்த்துட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பீர்க்கங்காயாக நம்ம அது எண்ணெயில் போடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீர்க்கங்காயாக நல்லா பஜ்ஜியில் நனைச்சிட்டு நம்ம வந்து எண்ணெயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா போடணும். நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அப்புறம் மறுபக்கம் நம்ம திருப்பி போடணும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்தது இப்போ எடுத்துட்டு ஒரு ஈடு வந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுத்த ஈடு வந்து நான் போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேகம் நல்லா ஃப்ரை பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்கங்க, இத்தனை நாள் நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.